பெங்களூர்ல ஆர்கே நகரை சேர்ந்தவர் தான் நடிகர் அபிஷேக். இவர் நிறைய கன்னட படங்கள்லையும் நடிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாம தமிழ் சினிமாவில் அது அவன் அவள் என்கிற படங்கள்ல கதாநாயகனா நடிச்சிருக்காரு. நடிகர் அபிஷேக் சென்னை விருகம்பாக்கத்துல பாஸ்கர் காலனி இரண்டாம் வீதியில தனியார் சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்ல குடியிருந்துட்டு வராரு. இந்த நிலையில நடிகர் அபிஷேக் நேற்றிரவு அவர் தங்கியிருந்த அப்பார்ட்மெண்ட் நுழைவு வாசல்ல அமர்ந்திருந்திருக்காரு. அப்ப நடிகர் அபிஷேக் அமர்ந்திருந்த வழியில நடிகர் விமலும் அவரோட நண்பர்கள் ஐந்து பேரும் கார்ல வந்திருக்காங்க. அப்ப நடிகர் vimal நடிகர் அபிஷேக் அமர்ந்திருந்த இடத்துல காரை நிப்பாட்டியிருக்காரு. நடிகர் அபிஷேக்கை அந்த அப்பார்ட்மெண்ட்ல வேலை பார்க்குற பையன் நினைச்சுக்கிட்டு நடிகர் vimal அவர்கிட்ட ரூம் இருக்குமான்னு கேட்டிருக்காரு. அதுக்கு அபிஷேக், நான் இங்க வேலை பார்க்குற பையன் இல்லை, அது மட்டும் இல்லாம இங்க ரூம் இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்ட vimal குடிபோதையில ஆத்திரமடைந்து அவரும் அவர் நண்பர்கள் ஐந்து பேரும் நடிகர் அபிஷேக்கை அடிச்சு உதைச்சிருக்காங்க. இதனால நடிகர் அபிஷேக்குக்கு பலத்த காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இதனால அங்க அருகில் உள்ள தனியார் மருத்துவமனையில நடிகர் அபிஷேக்கை அனுமதிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நடிகர் அபிஷேக் சென்னை விருகம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷன்ல நடிகர் vimal மீது போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. இதனால அங்குள்ள போலீஸ் அதிகாரிகள் வந்து நடிகர் vimal மேல இருநூத்தி தொண்ணூத்தி நாலு பி சட்டப்படி ஆபாசமா பேசினதுனாலையும் அடிச்சதுனாலையும் நடிகர் vimal மீது வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இதனால நடிகர் விமலை கைது செய்வதற்கு வாய்ப்புகள் அதிகமா உள்ளது என ஒரு செய்தியும் வந்திருக்கு. நடிகர் vimal குடிபோதையில் இப்படி பண்ணதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறேன்னு கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோவுக்கு நம்ம tamil three sixty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.